அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இந்த காப்போத்த சாதாரணதர பரீட்சையினை எதிர்கொள்ள இருக்கும் மாணவர்களுக்கான ஒரு மாதிரி வினாப்பத்திரங்களை வந்து நாங்கள் எங்கே போயிட்டு பிரிண்ட் பண்றது, அதை எப்படி நாங்கள் படிச்சு கொள்றது, எதிர்பார்ப்பு வினாக்கள் எப்படி எங்களுக்கு அமைய போகுதுன்றதன் அடிப்படையில தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சில விஷயங்களை வந்து சொல்ல போறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்க. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக வருகின்ற இந்த காப்போத்த தர சாதாரண தர பரீட்சை, உயர்தர பரீட்சை போன்றவற்றுக்கான சில அப்டேட் நியூஸ்களையும் நீங்க தொடர்ச்சியாக வந்து அறிந்து கொள்ளுங்க. இப்ப நான் இதுல உங்களுக்கு சொல்ல போற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப நீங்க எக்ஸாம் உங்களுக்கு நடக்க இருக்குது. அப்ப அந்த எக்ஸாம்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பெறுபர்களை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதிகளவான மாடல் பேப்பர்களை நீங்க செய்து கொள்ள வேணும். மாடல் பேப்பர் செய்கிற மாணவர்களுக்கு தான் சிறந்த பெறுபவர்கள் வந்து பரீட்சையில கிடைக்கப்படுறதை வந்து நாங்க பார்த்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். இதுல நீங்க என்னென்ன பாடங்கள் சாதாரண தர பரீட்சையில எழுதுறதுக்கு இருக்கிறீங்களோ சகலதும் இதுல வந்து உங்களுக்கு நான் கூகுள் டிரைவ்ல வந்து இதுல இருக்குது தந்திருக்கிறேன். இந்த டிஸ்கிரிப்ஷன்ல, அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து இது ரெண்டுக்குரிய அந்த டவுன்லோட் பண்றதுக்குரிய லிங்க் கொடுக்குறேன். அதுல நீங்க போயிட்டு இந்த கூகுள் டிரைவ்ல இருக்கிற எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் பிரிண்ட் அவுட் எடுத்து மாடல் பேப்பர்கள் இருக்கிற அனைத்தையும் வந்து படிச்சு கொள்ளுங்க. நீங்க எவ்வளவுக்கு படிச்சு கொள்றீங்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய பெறுபர்களும் சரியான விதங்கள்ல அமையும். கூடுதலாக மாடல் பேப்பர் இப்ப செய்ய பழகுனீங்கன்னு சொன்னா தான் உங்களுடைய பரீட்சைகளை மிக இலகுவான முறைகள்ல செய்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மாடல் பேப்பர்களை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க செல்ஃபா செய்துட்டு உங்களுடைய ஆசிரியர்களுடைய துணை கொண்டு நீங்க திருத்தி பாருங்க, எத்தனை புள்ளிகளை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும்ன்றதை வந்து நீங்களே வந்து என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் கணக்கிட்டு கொள்ளுங்க. அடுத்தது இன்னும் ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு நான் அதில் ஷேர் பண்ணி விடுறேன். இந்த கல்வி அமைச்சால வந்து பாத்தீங்கன்னா சில மாடல் பேப்பர்கள் வந்து அவங்க கொடுத்திருந்தவங்க. அந்த மாடல் பேப்பரை நிறைய மாணவர்கள் கையில வந்து போய் சேர இல்லை. ஸோ அந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் போயிட்டு இந்த விஷயத்தை தேடி படிச்சு கொண்டு நல்ல ஒரு பெறுபர்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சில மாடல் பேப்பர்கள் தந்திருக்கிறேன். இந்த மாடல் பேப்பர்கள் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து இதையும் செய்து பாருங்க. இதுக்குரிய ஸ்கீமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நீங்க ஆன்சர்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நீங்க மாடல் பேப்பர் செய்ததுக்குரிய ஆன்சர்களும் இதில் இருக்குது. நீங்க செல்ஃபாகவே நீங்க செய்துட்டு செல்ஃபாகவே நீங்க திருத்தி பார்த்து பரீட்சைகள்ல வந்து மிக சிறந்த பெறுபர்களை வந்து உங்களால பெற்றுக்கொள்ளக்கூடியதாக வந்திருக்கும். எதுவும் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்தால் அல்லது நீங்க எதுவும் கேள்விகள் கேட்க போறீங்கன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷன்ல அல்லது வந்து கொமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பதிவுகளை வந்து விட்டுக்கொள்ளுங்க. நான் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ரிப்ளை ஒன்று தாரேன். சரிதானே? ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.